குழந்தை பிறந்த 7 to 10 மாதத்துக்கு அப்புறம் குழந்தை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பேச ஆரம்பித்தவங்க தான் பின் நாட்களில் பெரிய மேடை பேச்சாளராகவும் இனிமையான பாடகராகவும் ஆகுறாங்க. நமக்கு எப்படி பேச்சு வருதுன்னு தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. நமக்கு நம்மளே அறியாமலே சில நேரம் விக்கல் வந்துடும். சில நேரம் நிறைய தண்ணி குடித்தும் விக்கல் நிற்காது. விக்கலை வச்சே படத்தில் கூட நிறையா சாங்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. விக்கல் ஏன் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வெயில் காலத்தில் தண்ணி தண்ணின்னு பாட்டில் பாட்டிலாக குடிப்போம். அப்போவும் தாகம் குறையாது. 90 கிட்ஸ் எல்லாம் ரஸ்னா பாக்கெட்லாம் வாங்கி ஐஸ் வாட்டரில் கலந்து குடிப்பாங்க. அப்போவும் தாகம் குறையாது. நமக்கு ஏன் தாகம் வருதுன்னு தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. வீட்டில் 4 பேர் தூங்கிட்டு இருப்போம். ஆனால் ஒருத்தர் மட்டும் கொரட்டை விடுவார். அன்னைக்கு பக்கத்தில் தூங்குறவங்களுக்கு சிவராத்திரி தான். நமக்கு ஏன் கொரட்டை வருதுன்னு தெரிஞ்சால் ஷாக் ஆகிடுவீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நாம் எப்படி பேசுகிறோம்? நமது தொண்டை பகுதியில் மூச்சுக்குழாயின் மேலே ஹலோ சவுண்ட் பாக்ஸ் இருக்குது. அதுக்கு பேர் லாரிங்ஸ். சவுண்ட் பாக்ஸ் சுவரெல்லாம் குருத்தெலும்புனால ஆனது. அது பேர் காட்லேஜ். அந்த சுவர் உட்புறம்லாம் மென்மையான திசுக்களால் மூடி இருக்கும். அந்த சவுண்ட் பாக்ஸ் மேற்புறம் பக்கத்து சுவர்லேருந்து வரும் 16 மென்திசுக்களால் இயங்குகிற 2 குரல் நாளங்களால் மூடி இருக்கும். நம்முடைய மூச்சுக்குழல் வழியே வரும் காற்றோட்டத்தின் காரணமாக குரல் நாண் இதழ்கள் அதிர்வடையுது. ஆனால் மூச்சுக்குழல் காற்றுனால தான் சவுண்டு வருதுன்னா அது மட்டும் இல்லை, மார்புக்கூடு, வயிறு இதனோட இயக்கம் காரணமாகவும் நாக்கு, உதடு போன்றவற்றின் இயக்கம் காரணமாகவும் குரல் நாண் இதழ்களின் அதிர்வுல மாற்றத்தை ஏற்படுத்துவதன் காரணமாக பேச்சு வருது. குரல் நாண் இதழ்களில் அதிர்வு எண்ணிக்கை ஒரு வினாடிக்கு 1000 அல்லது அதற்கு மேல் இருக்குன்னா குரல் மென்மையாக இருக்கும். குரல் நாண் இதழ்கள் அதிர்வு கம்மியாக இருந்துச்சுன்னா குரல் தடிமனாக கரகரப்பாக இருக்கும். குரல் நாண் இதழ்கள் சீராகவும் இலயத்துடனும் இருக்குதுன்னா குரல் இனிமையாக இருக்கும். குரல் நாண் இதழ்கள் அதிர்வு சீரற்று இலயமின்றி இருக்குதுன்னா வெறும் சத்தம் மட்டுமே வரும். இதனால தான் நம்மளால் பேச முடியுது. நமக்கு ஏன் விக்கல் வருது? நமது உடலில் மார்பு உறுப்புகளுக்கும் வயிற்று உறுப்புகளுக்கும் இடையே உதரவிதானம் என்னும் தசை மாதிரி ஒரு தடுப்புச் சுவர் இருக்குது. நுரையீரலில் காற்றை உள்ளிழுக்கிறப்போ உதரவிதானம் காற்றை அதிகளவு உள்ளிழுக்க உதவுது. இதே மாதிரி காற்றை வெளியேற்ற உதரவிதானம் மேலெழும்பி வெளியேற்ற உதவுது. இதே மாதிரி உதரவிதானம் காரில் இருக்கிற பிஸ்டனை போல் கீழிறங்கி மேலெழும்பி இயங்குது. வயிற்றில் காற்றின் தேகம் அமிலச்செறிவு அளவு அதிகரித்த நிலையில் உதரவிதானத்துக்கு அலர்ஜி ஆகிடுது. திடீர்னு உதரவிதானம் சுருங்கிடுது. இதனால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கான காற்று நுரையீரலுக்குள்ளே இழுக்கப்படுது. இருந்தாலும் சுவாசக்குழலின் மேல் பகுதியில் உள்ள தசைமூடி இறுக்கம் காரணமாக இந்த காற்று சுவாச பாதை வழியில் எளிதில் செல்ல முடியலை. இதன் காரணமாக கட்டுக்கடங்காத வேகத்தில் ஒரு சத்தத்துடன் வயிற்றில் உள்ள காற்றையும் மற்றும் உணவுப் பொருட்களையும் வெளியேற்றி அலர்ஜியை சரி செய்யுது. இதனால் சீரான சுவாசத்திற்கு உடல் உதவுது.
இதனாலேயே விக்கல் ஏற்படுது. நமக்கு தாகம் எப்படி ஏற்படுது? நம்ம பொதுவாக வாயும் தொண்டையும் உலர்ந்து போகிறதுனால தான் தாகம் ஏற்படுதுன்னு நாம் நினச்சிட்ருக்கோம். இந்த கருத்து தப்பானது. உடற்பயிற்சி செய்யும்போது நமக்கு அதிக அளவு வியர்வை வெளியேறதுனால வாயும் தொண்டையும் உலர்ந்து போயிடுது. ஆனாலும் இதனாலையும் தாகம் ஏற்படுறதில்ல. அதே மாதிரி வாயில் இருக்கிற உமிழ்நீர் சுரப்பிகள் சுரக்கிற அளவு கம்மியாகும் போதும் வாயும் தொண்டையும் உலர்ந்து விடுது. இதனாலையும் தாகம் ஏற்படுறதில்ல. அப்புறம் எப்படி தான் தாகம் ஏற்படுது? எப்படின்னா, நம்மளோட ரத்தத்தில் தண்ணியும் உப்பும் கலந்துருக்கும். இது குறிப்பிட்ட அளவு ரத்தத்தில் இருக்கும். ரத்தத்தில் நீரோட்டத்து அளவு குறைஞ்சாலோ இல்லைன்னா உப்போட அளவு அதிகரித்தாலோ இந்த ரெண்டு மூலக்கூறுகளுக்கு இடையே இருக்கிற வீத அளவு பாதிக்கப்படுது. உடனே மூளையில் உள்ள தாக மையம் தொண்டைக்கு அறிகுறிகளை அனுப்புது. இதனால் தொண்டையில் உள்ள மென்திசுக்கள் இறுகுது. இதனால் வாயும் தொண்டையும் உலர்வதுடன் நம்ம தாகத்தை தணிப்பதற்கு தண்ணி குடிக்க தூண்டுது.
ஏன் கொரட்டை வருது? சாதாரணமாக நமது மூக்கின் நாசி வழியே சுவாசிக்கிறோம். காற்று நாசி துவாரங்களின் மூலமாக உள்ளிழுக்கப்பட்டு நாசியின் உள்ளே இருக்கிற நுரையீரலினால் காற்று சுத்திகரிக்கப்பட்டு மூச்சுக்குழாயின் வழியே நுரையீரலை வந்து அடையுது. அதே போல் சுவாச வெளிவீடு காற்றும் நுரையீரலிருந்து சுவாச குழல் வழியே நாசி மூலம் வெளியேறுது. ஆனால் சிலரது நாசி பல்வேறு காரணங்களால் அடைப்பட்டிருக்கலாம். அதன் காரணமாக நாசி வழியே சுவாசம் நடைபெறுதல் தடைப்படுது. அந்த அடைப்பு காரணமாக குறட்டை விடுறவங்க எல்லாரும் வாய் வழியே சுவாசிக்கிறாங்க. இது நாளடைவில் பழக்கமாயிடுது. இதே மாதிரி வாய் வழியே சுவாசிப்பவர்களிடம் மட்டும்தான் குறட்டை காணப்படுது. இது மாதிரி வாய் வழியே சுவாசிக்கிறவங்க உறங்கும்போது மூச்சு வெளிவிடு காற்றோட்டத்தின் விளைவாக வாயின் மேலே கூரையாக அமைந்த மென் அன்னம் அதிர்வடையுது. அந்த அதிர்வு வினோதமான ஒலி எழுப்புகிறது. இதை தான் நம்ம குறட்டைன்னு சொல்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.